ஆண்டும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து ஈடில்லாத அன்பு நாமத்தினாலே jebamplus தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை ஸ்தோத்திரங்களை தெரிவிக்கிறேன். இயேசுவே வார்த்தையானவர் என்ற இந்த நிகழ்ச்சியின் மூலமாய் உங்களை தொடர்ந்து காண்பதிலே நான் கர்த்தருக்குள் மிகவும் மகிழ்ச்சியா இருக்கிறேன். நான் விசுவாசிக்கிறேன் நீங்க எல்லாரும் ஆண்டுடைய கிருபையினால நல்லா இருப்பீங்கன்னு. தொடர்ந்து அடியானுடைய ஜெபம் உங்களுக்கு இருக்கும் என்பதையும் இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு உறுதி செய்கிறேன். கர்த்தருக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஜெபத்தின் மகத்துவங்கள் என்ற இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கணும்னா கேட்கிறவங்களா இல்லாம அதை கை கொண்டு ஜெபம் பண்ணுங்க. அந்த ஜெபம் உங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தைக்கு நீங்க கொடுக்கிற செவிக்கும் அல்லது கர்த்தருக்கு கொடுக்கிற கனத்துக்கும் உண்டாகிற மரியாதையா இருக்கும். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த நாளில கூட பதினோராவது காரியமாய் அல்லது பதினோராவது ஜெப குறிப்பாய் அல்லது பதினோராவது ஜெபத்தின் மகத்துவமாய் நான் உங்களுக்கு சொல்கிற காரியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடைவிடாமல் ஜெபம் செய்ய வேண்டும். இடைவில்லாம, இடைவேளை இல்லாம ஜெபம் பண்ணணும். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இன்னைக்கு ஒரு மனுஷன் சம்பாதிக்கணும் அல்லது ஒரு லட்சியத்தை அடையணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பகல் வேலை, இரவு வேலை, பகுதி நேர வேலை, இப்படி பல காரியங்களை செய்து அவருடைய லட்சியத்தை அடையணும்னு நினைக்கிறார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இப்படி நிறைய விஷயங்களை சொல்லலாம். அவங்க இடைவிடாம செய்யற ஒரு காரியம். சிலருக்கு தூங்குற பழக்கம் இருக்கும். கொஞ்ச நேரம் கிடைச்சா கூட தூங்கலாம்னு நினைப்பாங்க, கொஞ்சம் கை கண் அசரலாம் அப்படின்னு நினைப்பாங்க. இப்படி பல காரியங்களுக்கு இடைவிடாமல் செய்யணுன்ற மனுஷனுடைய ஆர்வம் வாஞ்சை உள்ள என் அன்பு சகோதர சகோதரியே, ஆனால் ஏன் உங்களுக்கு தோன்றவில்லை நம்ம ஜபத்தை இடைவிடாம பண்ணணும்னு சொல்லி? ஜபம் கூட இடைவேளை இல்லாம செய்யணும். செயின் ப்ரேயர் அப்படின்னு ஒரு ப்ரேயர் இருக்கு. செயின் ப்ரேயர் அப்படின்னா சங்கிலி தொடர் ப்ரேயர்னு அர்த்தம். ஒருவர் பதினோரு மணிக்கு ஜெபிக்கிறாருன்னு வச்சுங்களேன், ஒரு காரியத்துக்கு, ஒரு விஷயத்துக்கு, ஒரு தேவைக்கு. இன்னொருவர் பன்னெண்டு மணிக்குலேருந்து ஜெபிக்கணும். அவர் பதினொன்னுலேருந்து ஒரு மணி நேரம்னா பன்னெண்டுன்னு வச்சுங்க, பன்னெண்டு மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் இன்னொருத்தர் ஜெபிங்க. இப்படி தொடர்ச்சியாக ஒன்றுக்கு பின் ஒன்றாக அல்லது ஒருவருக்கு பின் ஒருவராக தொடர்ந்து செய்கிற ஒரு காரியம்தான் செயின் ப்ரேயர்னு அர்த்தம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, தொடர் ஜெபம் அப்படின்னு அர்த்தம். பாருங்க, ஜெபத்துக்கு மாத்திரம் நாம சோறு கொடுக்கவே கூடாது. வேற எதுக்குன்னா நீங்க சோறு கொடுத்தீங்கன்னா திரும்பவும் அந்த காரியத்தை செய்வதற்கு நிறைய வழிகள் இருக்குது. ஆனால் ஜெபத்துக்கு நீங்கள் சோறு கொடுப்பீங்கன்னா திரும்பவும் நீங்க அந்த ஜெபத்தை தேவன் கேட்கும்படி அல்லது தேவனுக்கு பிரியமாய் ஜெபிக்கும்படி அல்லது நீங்கள் விரும்பத்தக்கதாய் ஜெபிக்கும்படி ஜெபிப்பது ரொம்ப கஷ்டம். அதை நீங்க நல்லா புரிந்து கொள்ளுங்க அன்பு தேவ ஜனங்களே, என் அன்பு jebamplus தொலைக்காட்சி நேயர்களே.
நாம் தொடர்ந்து செய்கிற ஜெபத்துக்கு எப்பவுமே ஒரு பவர் இருக்கும். நீங்க விட்டு விட்டு ஒரு காரியத்தை செஞ்சு பாருங்க, அதனுடைய பலன் குறுகி தான் இருக்கும், ரொம்பவும் இருக்காது. புரிந்து கொள்ளுங்கள். வேதத்தை கவனித்து பாருங்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை கவனித்து பாருங்கள். இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லி அங்கு எழுதப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலர் அப்போஸ்தலனாகிய பவுல் ஒன்று தெசலோனிக்கேயர் அஞ்சு பதினேழுல சொல்லும் போது இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள் என்று எழுதியிருக்கிறார். கொலோசியர் நான்காம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை கவனித்து பாருங்கள். இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், ஸ்தோத்திரத்தோடு கூட ஜெபத்திலே விழித்திருங்கள். இடைவிடாமல் ஜெபம் பண்ணுமா, இடையிடாம கேப் விடவே கூடாது சகோதரனே சகோதரியே. அதே ஒன்று தெசலோனிக்கேயர் ஒன்று நான்கு என்ற வசனத்தை கவனித்து பாருங்கள். அதே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார், நான் செய்கிற ஜெபங்களிலே உங்களுக்காக இடைவிடாமல் ஜெபிக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஒருவருக்காக நம்ம ஜெபம் பண்ணது கூட தொடர்ந்து செஞ்சு பாருங்க, பெரிய வெற்றி காணுவீங்க, பெரிய வெற்றி காணுவீங்க. சொல்லுவாங்க பாருங்க, ஆடிக்கு ஒரு வாட்டி அமாவாசைக்கு ஒரு வாட்டின்னு. அது மாதிரி ஜெபங்கள் கர்த்தர் கேட்கிறதா இருக்குமா? அல்லது அந்த ஜெபம் சத்துவமா இருக்குமா? இல்லை சகோதரி சகோதரியே, ஜெபத்துக்கு சோர்வே வரவிடக்கூடாது சகோதரி சகோதரியே. நல்லா ஒன்று புரிந்து கொள்ளுங்க. ஏன் சோர்வு வரக்கூடாது? ஜபத்துக்கு நீங்கள் சோர்வு வர விட்டீங்கன்னா, அல்லது இன்னைக்கு வேணா விடு, நாளைக்கு ஜெபிச்சுக்கலாம், அடுத்த வாரம் ஜெபிச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்துட்டாலே நீங்க அடுத்த நாளோ இல்லை அடுத்த வாரமோ ஜெபிக்க முடியாது. நான் கர்த்தருடைய தேவ மனுஷனாய் சொல்றேன். ஜெபத்தை கற்றுக் கொடுக்கிற ஆவியானவரை கொண்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் தொடர்ந்து ஜெபம் செய்கிற காரியம் உங்களுக்கு ஒரு பலன். இன்னொன்னு தெரிஞ்சுங்க, தூங்குவது மாம்சத்தின் பலனா இருக்கலாம், வேலை செய்வது மாம்சத்தின் பலனா இருக்கலாம், ஆனால் ஜெபம் பண்ணுவது ஆவின் பலன். இந்த ஆவின் பலனை மனுஷனால கொண்டு வர முடியாது. இந்த ஆவின் பலனை மாம்சத்துல கொண்டு வர முடியாது. தேவனிடத்துல தான் வரும். தேவனா அந்த ஜெபத்தை செய்வதற்கு ஒரு பலனை தருவார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, நீங்கள் அந்த காரியத்துல மிக கவனமா எச்சரிக்கையா இருங்க. புரிந்து கொள்ளுங்க. அந்த சோறு வரவிடாம செய்யுங்க. ஏன் பிசாசு நமக்கு சோறு வரவிடான்? நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்க செய்யற ஜெபத்துல கர்த்தர் உங்களுக்கு செவி கொடுக்க கூடாது, இல்லது நீங்க ஜெபத்துல வளர்ந்துடக்கூடாது. இன்னைக்கு ஜெபத்துல நம்ம என்ன பண்ணிருக்கோம் தெரியுங்களா? அப்படியே குறுகிதான் இருக்கிறோமே தவிர வளர்ச்சியே இல்லை. இல்லை, நீங்கள் ஜபங்களிலும் வளரணும். எல்லா ஜபங்கள் செய்வதிலும் கற்றுக்கொள்ளணும். எல்லா ஜபங்களிலும் நீங்க தேறினவங்களா இருக்கணும். இல்லைன்னா இந்த ஜபம் தான் பண்ணுவேன். சிலருக்கெல்லாம் பாருங்க, தெரிஞ்ச ஜப குறிப்பு கொடுத்தா அப்படியே ஆவியில அனல் பறக்க ஜெபிப்பாங்க.
தெரியாத ஒரு ஜப குறிப்பு கொடுத்தானா, ஏன்டா இன்னைக்கு வந்தோம், ஏன்டா இன்னைக்கு போய் நமக்கு ஜப குறிப்பு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஜபம் செய்வதும் தெரியாது, முடிவும் தெரியாது. ஏன் நினைக்கிறீங்க? ஏன்னா அந்த ஜப தேவைகளில அல்ல அந்த ஜப காரியங்களில் அவங்களுக்கு பலன் இல்லை. கர்த்தருக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே சகோதரியே, நீங்கள் ஜெபம் செய்யும் பொழுது அந்த ஜெபம் தொடர்ச்சியா இருக்க செய்யுங்க. அதை நீங்க மறந்துடாதீங்க. தானியேல் புஸ்தகம் ஆறு பத்தை கவனித்து பாருங்கள். தானியேல் எப்போதும் போல மூன்று வேளை ஜெபம் செய்துகிட்டே இருக்கிறார். அவர் ஜெபத்துக்கு நேரத்தை கொடுத்துட்டே இருக்கிறார். என் அன்பு தேவ ஜனங்களே, என் அன்பு சகோதரனே சகோதரியே, தொடர்ச்சியா ஜெபம் செய்தனாலதான் சிங்கங்கள் அவருக்கு சேதம் செய்ய முடியல. அவருடைய ஜெபம் அவ்வளவு உறுதியா இருக்குது. அவருடைய ஜெபம் தொடர்ச்சியா இருக்குது. ஜெபம் செய்வதில் நீங்கள் எப்பொழுதும் எப்படி இருக்கணும்? விழித்திருங்க. ஒரு விழித்திருக்கணும்னா எப்பவுமே ஒரு பலனா இருங்க. வேற ஏதாவது ஒரு காரியங்கள் செய்வதற்கு தூங்கி இருக்கிற நேரத்துல கூட எழும்பினா கூட தோ வரேன்னு சொல்லிட்டு போவாங்க. ஆனா ஜெபம் பண்ணலான்னு சொல்லி பாருங்களேன், முழிச்சு இருக்கிறவங்க தூங்குவதை போல நடிப்பாங்க. அப்ப நம்ம நினைப்போம், சரி தூங்கிட்டு இருக்கிறாங்க விடு, நம்ம ஜெபம் பண்ணி முடிக்கலாம். இதெல்லாம் உங்களுடைய ஆவிக்குரிய குறைகள் சகோதரனே சகோதரியே. அதனாலதான் தேவனுடைய வார்த்தை பேசும்போது கர்த்தர் உங்களுக்கு அதை உணர்த்துகிறார். உணர்வோடு கேட்டு உங்களை சரி பண்ணி கொள்ளுங்க. வேதத்தை கவனித்து பாருங்கள். நீதிமொழிகள் இருபத்தி நான்கு பத்து என்ற வசனம் சொல்லுது, ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகினது என்று எழுதியிருக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஜெபம் ஒரு பலன். ஒரு பிரச்சனை, ஒரு கவலை, வேற ஏதாவது ஒரு காரியங்கள் வரும்பொழுது நீங்கள் அந்த காரியத்துல சோர்ந்து போகக்கூடாது. உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஜெபம் என்கிற பலனை அந்த பிரச்சனையை, அந்த போராட்டங்களை அல்லது வேறு விதமான காரியங்களை நீங்க ஜெபத்தினாலே ஜெயிக்க முடியும் என்பதை இந்த நாள்ல உறுதி செய்து கொள்ளுங்க. என் அன்பு சகோதரனே சகோதரியே, ராஜாவுக்கு பிரியமானவர் தானியேல். தானியேல் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று வசனங்களை கவனித்து பாருங்கள். தானியேல் ராஜாவுக்கு பிரியமா இருந்தார். அதனாலதான் எப்ப விடியும் விடியும்னு பார்த்துட்டு சிங்கக்கெபியின் வாயின் அண்டையில் நின்று கூப்பிடுகிறார் இந்த ராஜா, ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனே, தேவதாசனே, சிங்கங்களுக்கு தப்பி தேவன் வல்லவராய் இருந்தாரா அப்படின்னு கேட்கறதுக்கு காரணம் என்ன சொல்லுங்க? ராஜாவுக்கு தானியேல் ரொம்ப பிடிக்கும். பிரதானிகளிலே பிரதானியாய் வைத்திருந்தார். அவன் உண்மை உள்ள ஒரு பிரதானி, உண்மை உள்ள ஒரு வேலைக்காரன். ஆனாலும் தானியேலை சிங்கக்கெபியில போட சொன்னது அந்த ராஜா தான். ஏன் சகோதரனே சகோதரியே பாருங்க, அவர் ராஜாவுடைய வார்த்தைக்கும் செவி கொடுத்தார். தன்னுடைய தெய்வத்துக்கு உண்மையாய் இருந்தார். தன் தேவ பக்தியில உறுதியாய் இருந்தார். அவருடைய ஜெபம் எப்பவும் போல ஜெபிச்சுட்டே இருக்கிறார். ராஜா பத்திரத்துல கையெழுத்து போட்டார்னு தெரிஞ்சா இந்த தானியேல் ஒன்று போய் செஞ்சிருக்கலாம். ராஜா, நான் உனக்கு ரொம்ப பிரியமானவன், என்கிட்ட எந்த ஒரு குறை குற்றம் இல்லை, நீங்க ஏன் என்னை சிங்கக்கெபியில போடணும்?
அப்படின்னு போய் இவர் கெஞ்சி இருக்கலாம். ஆனா தானியேல் அப்படி கேட்கலையே. ஏன்? ஜெபம் ஒரு பலன். அவர் எப்போதும் போல ஜெபம் பண்ணாராம். அந்த பிரச்சனை இன்னைக்கு என் சகோதரனே சகோதரியே, கடன் இருக்கட்டும், வியாதி இருக்கட்டும், சண்டை சச்சரவு இருக்கட்டும், வேலை குறை இருக்கட்டும், வேற என்ன காரியங்கள் உங்களுக்கு குறையா இருக்குது, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் உங்கள் ஜெபம் குறையாமல் இருக்க செய்யுங்க. உங்க ஜெபம் தொடர்ச்சியா இருக்க ஆண்டவர் உதவி செய்வார். அதனாலதான் ஆண்டவர் சொல்றார், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்க, இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்க. நீங்கள் செய்யற ஜெபம் ஆண்டவருடைய சமூகத்துல தொடர்ந்து போகணும். என் சகோதரனே சகோதரியே, சங்கீத புஸ்தகம் இருபத்தி ஏழு நான்களை பாருங்கள். நான்கு என்ற வசனம் சொல்லுது. சங்கீதக்காரன் தாவீது சொல்கிறார், கர்த்தரிடத்தில் நான் ஒன்றை கேட்டேன், அதே நாடுவேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் வேண்டிக் கொண்ட காரியம் எனக்கு நிறைவேற வரைக்கும் என் ஜெபம் தொடரும், என் ஜெபம் தொடரும். நான் தொடர்ந்து ஜெபம் பண்ணிட்டே இருப்பேன். ஆண்டவர் அவருடைய ஜெபத்துக்கு செவி கொடுத்தார். சங்கீதம் நாற்பது ஒன்றை பாருங்கள். கர்த்தருக்காக நான் பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் ஜெபத்தை கேட்டாராம். எப்போ நீ தொடர்ந்து ஜெபம் செய்யும் போது கர்த்தர் கண்டிப்பா உனக்கு பதில் கொடுப்பார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, நீங்க எப்பயாவது ஞாபகம் வந்து ஓ ஜெபம் பண்ணலாம் இன்னைக்குன்னு சொல்லி போய் ஜெபம் பண்ணிட்டு அத்தோட நாள் கணக்கில் விட்டுட்டு வாரம் கணக்கில் விட்டு மாதம் கணக்கில் விட்டுட்டு நீங்க திரும்ப போய் ஜெபம் பண்ணலான்னா ஆண்டு கேட்பார், நீ யாரும்மா, உன்னை நான் பார்த்ததே இல்லையேன்னு சொல்லிட்டு. ஒரு மனுஷன் கூட பாருங்களேன், அடிக்கடிக்கு அவங்கள பார்க்கவோ பேசவோ செஞ்சால் நம்முடைய முகம் அவங்களுக்கு நினைவில் இருக்கும். அப்படி இல்லைன்னா மறந்துடுவோம். அதே போலதான் என் சகோதரனே சகோதரியே, நீ தொடர்ந்து ஜெபம் பண்ணும்போது உன்னுடைய முகம் தேவனுக்கு நினைவில் இருக்கும். அதை நீங்க புரிஞ்சு கொள்ளுங்க. தேவன் எப்ப போனாலும் வாமா, வா மகனே, வா மகளே அப்படின்னு சொல்லுவார். ஏன்? நீ தெரிஞ்சவர், அவருடைய மகன், அவருடைய மக. உன் ஜெபத்தினால அவரோடு கூட இருக்கிற உறவை உறுதிப்படுத்து, பலப்படுத்து. என் சகோதரனே சகோதரியே, உபத்திரம் வரும், பாடு வரும், கஷ்டம் வரும், எல்லாம் வரும். யாருக்கு வரல? வேதத்தை பாருங்கள். சங்கீத புஸ்தகம் முப்பத்தி நான்கு பத்தொன்பது என்ற வசனம் சொல்குது, நீதிமானுக்கு வருகிற துன்பங்கள் ஒன்று ரெண்டு அநேகமாய் இருக்குமா, ஆனால் ஒன்றிலும் கர்த்தர் அவனை கைவிட மாட்டாராம். என் அன்பு சகோதரனே அன்பு சகோதரியே, உங்களுடைய ஜெபம் தேவ சமூகத்துல தடையில்லாமல் குறையில்லாமல் இருக்கணும். அதற்காக தான் உங்களுக்கு கர்த்தருடைய ஆவியானவரை கொண்டு உங்களுக்கு இந்த ஜெப காரியங்களை குறித்து கர்த்தருடைய செய்தியை போதிக்கிறேன். நான் அன்பு சகோதரனே சகோதரியே, பாருங்க, சோர்ந்து போகாத எப்படி ஜெபம் பண்ணமோ அதே போல இடைவிடாம, இடைவெளி விடவே கூடாது. புரிந்து கொள்ளுங்கள். மத்தேயு சுவிசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்து என்ற வசனத்தை பாருங்கள். உங்கள் சத்துருவாகிய பிசாசு நீங்கள் தூங்குற வேளையிலே கோதுமைக்கு நடுவிலே களைகளை விதைத்து விட்டு போவான். அப்படின்னா என்ன அர்த்தம்? நல்ல சந்தோஷமான குடும்பம், சமாதானமான குடும்பம், நல்ல சம்பளம், வேலை, இப்படி நிறைய ஆசீர்வாதங்களோடு கூட நம்முடைய வாழ்க்கை கடந்து போயிட்டே இருக்கும். சகோதரனே சகோதரியே, நீங்கள் ஜெபிக்காமல் போனால், நீங்கள் தொடர்ந்து ஜெபிக்காமல் போனால், அங்கே இடையில பிசாசு கொண்டு வந்து போடுவான் பிரச்சனையை. அதுதான் கோதுமைக்கு நடுவுல களைகளை கொண்டு போவான். பிரச்சனை தான் களைகள். சகோதரனே சகோதரியே, நீங்கள் அப்படி செய்யும் பொழுது உங்க சந்தோஷங்கள் இப்போது தடைப்படும். உங்க குடும்ப வாழ்க்கை சந்தோஷம் குறைவு ஏற்படும். உன் பிள்ளைங்களிடத்தில் இருக்கிற கீழ்ப்படிதல் குறைப்படும். உன் மனைவிடத்திலும் கணவனிடத்தில் இருக்கிற அன்பு குறைந்து போகும். இப்படி அநேக காரியங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஏன் உங்களுக்கு இதை சொல்கிறேன்? தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க. ஜெபத்துக்கு இடைவெளி விடாதீங்க. யாராவது வந்து சொல்லுவாங்க, யோபுக்கு சொன்னதை போல, யோபு புஸ்தகம் பதினஞ்சு நான்கு, யோபு புஸ்தகம் இருபத்தி ஒன்னு பதினஞ்சு, இந்த ரெண்டு வசனங்களை கவனித்து பாருங்கள். நாம் சர்வ வல்லவரை நோக்கி ஜெபிப்பதனாலே நமக்கு என்ன பிரயோஜனம், அல்லது நீ ஜெபிப்பதனால என்ன உனக்கு பலன் அப்படின்னு யாருன்னா சொல்லுவான். என்னப்பா எப்ப பார்த்தாலும் ஜெபம் பண்ணினே இருக்கிறியே. ஏன் தெரியுமா? ஒண்ணு அவனுக்கு ஜெப அனுபவம் இருக்காது, இல்ல அவனே பிசாசா இருப்பான். ஜெபத்தை தடுக்கிறவங்க யார் நினைக்கிறீங்க? ஆண்டவர் தடுக்க மாட்டார். உன்னை ஜெபிக்க சொல்லி ஏவத கர்த்தருடைய ஆவியானவர் தான். உனக்கு ஜெபத்தை தடை செய்வது சத்துரு அல்லது பிசாசு. புரிந்து கொள்ளுங்கள் அன்பு சகோதரனே சகோதரியே, ஆவி உற்சாகமானது, மாம்சம் பலவீனமானது. வேதத்தை பாருங்கள். மார்க் என்னும் சுவிசேஷ புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனம் இப்படி சொல்லுது, மாம்ச பலவீனமானது, ஆவி உற்சாகமானது. யோவான் ஆறு அறுபத்தி ஆறு என்ற வசனத்தை கவனித்து பாருங்கள். வேதம் சொல்கிறது, ஆவி உற்சாகமானது, மாம்சம் ஒன்றுக்கும் உதவாது, ஆவி உயிர்ப்பிக்கிறதா இருக்கிறதா. என் அன்பு சகோதரனே சகோதரியே, இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தை கேட்கிற நீங்க உங்க ஜெபத்துல குறையா இருந்தா, தடையா இருந்தா, அல்லது தொடர்ந்து ஜெபிக்க முடியாதா இருந்தா, தேவன் இந்த நாள்ல உங்களுக்கு அந்த பலனை கண்டிப்பா கொடுப்பார், கண்டிப்பா கொடுப்பார். அதுதான் சொன்னேன், தொடர்ந்து ஜெபிக்கிறது ஒரு பலன். அந்த பலனை கர்த்தரிடத்திலிருந்து வாங்கி கொள்ளுங்க. நீங்க ஜெபிப்பதில் எல்லாவற்றிலும் ஜெயிப்பீங்க, ஜெயம் செய்வீங்க. சகோதரனே சகோதரியே, நான் இப்போது கூட உங்களுக்காக ஜெபிக்கிறேன். தொடர்ந்து ஜெபத்தின் காரியங்களை உங்களோடு கூட பேச கர்த்தருடைய ஆவியானவர் எனக்கு உதவி செய்வதாக. மகா கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல பிதாவே, நீர் ஆசீர்வதித்ததான இந்த நல்ல வேலைக்கு நன்றி செலுத்துறேங்க கர்த்தாவே. இப்பொழுதும் கூட அன்பு தகப்பனே, ஒன்னு தெசலோனிக்கேயர் அஞ்சு பதினேழின் படி இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள் என்று எங்களுக்கு போதித்தீங்களப்பா. இப்போது கூட அந்த இடைவேளையை கொடுக்கிற பிசாசு, சோர்வின் ஆவி, பலவின் ஆவி, இப்போதே இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவ ஜனங்களுக்கு, என் சகோதரனுக்கு சகோதரிக்கு கர்த்தர் இப்போது தூரப்படுத்துவதாக. தொடர்ந்து ஜெபிக்கிற ஒரு பலனை தாங்கப்பா. ஆபத்து காலத்துல சோர்ந்து போயானால் உன் பலன் குறுகினது என்று சொன்னீரே. இப்போதோ யாருக்கெல்லாம் தொடர்ந்து ஜெபிக்க கூடாதபடிக்கு பலன் குறுகி இருக்கிறதோ, இயேசுவின் உயிர்த்தெழுந்த நாமத்தினால இப்போது தொடர்ந்து ஜெபிக்கிற ஒரு பலன் வருவதாக. ஜெபம் தேவனோடு கூட பேசுகிற காரியம், ஜெபம் தேவனோடு கூட இடைப்படுகிற காரியம் கர்த்தர் இப்போது செய்து கொடுப்பாராக. தொடர்ந்து நடத்துங்கப்பா. உன் நாமம் உயர்ந்திருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். அன்பு சகோதரனே சகோதரி, மீண்டும் உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில ஸ்தோத்திரத்தை வாழ்த்தையும் தெரிவிக்கிறேன். கர்த்தர் உங்களுக்கு சமாதானங்களை கொடுப்பதாக. ஆமேன்.